3 2 1.
ஏய் சாப்பிடு, என் வீடு. ஏய் சாப்பிடுன்னு சொல்லுங்க.
சாப்பிடுன்றத ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டாம்.
ஆ.
ஃபர்ஸ்ட் என்ன சொல்றேன்னா,
இப்ப எப்படி கீழே வலிச்சது இந்த நக்கு நக்கிக்கிட்டு இருக்கேன். குழம்பு நானே திட்டுக்கிறேன்.
ஏய் இருடி.
ஏய் ஒண்ணும் இல்ல, நீ அப்போதைக்கு ஒண்ணுமே செய்ய வேண்டாம்.
ஏய். ம் ம்.
சாந்தாவை பார்த்து பேசு. என்னன்னா, இது யார் வீட்டுக்கிட்ட வந்திருக்கிற,
இங்க ஒரு நாயும் காணோம், இங்க ஒரு நாயும்
யார் வீட்டுக்கு வந்துட்டேன்? ஆ, சரி சரி சரி.
யார் வீட்டுக்கு வந்திருக்க, என்
கூட காணோம்.
இருங்க, இப்படி வைக்கல.
வீட்டுக்கு தான் வந்திருக்க.
நான் ஒரு ட்ரையல் சொல்லிடுறேன்.
ஒன்னே இருக்கு. பாருங்க, வெயில் கொளுத்துது மதியானம்.
ஏய் யார் வீட்டுக்குடி வந்திருக்க? என் வீட்டுக்கு தானடி வந்திருக்க, ஃப்ரெண்டு வீட்டுக்கு தானடி வந்திருக்க, நல்லா அள்ளி சாப்பிடுறி, அவ்வளவுதானே.
யார் வீட்டுல நீ வந்திருக்கன்னு கூட சொல்ல வேண்டாம். ஏய் யார் வீட்டுல சாப்பிடுற? என் வீட்டுல தான் சாப்பிடுறேன்னு சொல்லு.
ஏ சங்கடப்படாம வல்லு வதக்குற தின்னு. ஒரே டைலாக் முடிஞ்சிச்சு. இவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு தானே வந்திருக்க, சங்கடப்படாம சாப்பிடணும், அதை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
ஒண்ணு வச்சுக்கோங்க. ஏய் அள்ளி இந்தாடி தின்னுடின்னு சொல்லி வைக்கட்டும். ஏய்
ஏய் எனக்கு என்ன வருதோ நான் சொல்றேன், அதை கேட்ச் பண்ணுவேன் ஒரு நிமிஷம். அது மட்டும் அது மட்டும்.
எப்படி அது எப்படி சொல்ல போற அதான் கேக்குறேன்.
ஏய் அள்ளி சாப்பிடு, நல்லா சாப்பிடுறி அப்படி சொன்னா என்ன?
நல்லா சாப்பிட்டா
வள்ளு வருதுன்னு சாப்பிடுறி.
நல்லா சாப்பிடுன்னு சொன்னா இதை பார்க்க எப்படி சொல்லுவாரு? அடி அதையும் எடுத்து வச்சு சாப்பிடுன்னு வேணா சொல்லட்டும். ஏய் வெறுந்தட்டை சாப்பிடாம இதையும் வேணா எடுத்து வச்சு, நான் வெறுந்தட்டை நக்கிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஏய் வெறுந்தட்டை வைக்காதடி, வேணும்னா இதையும் எடுத்து வச்சு சாப்பிடுறீன்னு சொல்லட்டும். அப்படி சொல்லட்டும்.
அப்ப நீ வெறுந்தட்டி எடுக்கிறத ஃபர்ஸ்ட் செய்.
ம்
இரு.
கொஞ்சோண்டு வெறும் சாறு மட்டும் வை. ஐயோ இல்லை கீழே போட்டதெல்லாம் நான் இருக்கு. கீழே போடல, இதுல தான் போட்டேன்னா.
ம். போதும்.
ம் ஓகே தானே?
3 3 2 1. அப்படி விட்டுரு விட்டுரு, நான் வச்சுக்கிறேன்.
ம்.
இப்ப நீ இதை கையில எடுத்துக்க.
வெறுந்தட்டு. ஆ
ஏய் வெறுந்தட்டை ஏண்டி சாப்பிடுற, இந்த இதை சாப்பிடுறியா அப்படின்னு சொல்லி சொல்லு.
ம் ம் ம்
கையில எடுத்துக்க, இது தெரிய மாட்டேங்குது, கையில வச்சுக்கோ. இதை சட்டியோட கையில வச்சுக்கோ.
கீழே வச்சு இப்படி பார்த்துட்டு எடு.
ம் ம்
ம்.
என்னைய பாரு, இப்படி நான் நக்கிறத பார்த்துட்டேன்,
ஆ
ம் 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 ம்.
அப்படியே கையை விட்டுரு. இது இருக்குங்கிற அப்படி நக்கிறத பார்த்துட்டேன். இப்ப என்ன சொல்ற? ஏய் ஏன் இப்படி வெறுந்தட்டை தின்னுக்கிட்டு இருக்க, இந்தா இதை சாப்பிடு.
ஆ ஆ
ஆ அப்படி சொல்லு. அப்போதைக்கு சட்டி எடுத்து வெளில காமிச்சா போதும்.
ஆ.
3 2 1.
ஏய் ஏன்டி வெறுந்துட்ட சாப்பிட்டுட்டு இருக்க? இந்தா சாப்பிடு நல்லா.
ஏ வேண்டாடி.
சாப்பிடு. ஏ சாப்பிடு சாப்பிடு, மூச்சு படாம சாப்பிடு.
இரு.
இப்ப நான் சொல்லணுமா?
இப்ப நீ சொல்லு. ஐயோ
இந்த கரண்டி எங்க வை, இப்படி
வச்சுட்டு இப்படி எடுக்கிற மாதிரி இருக்கும். நான் 3 சொன்னதோட அப்படி வச்சுட்டு எடு.
அப்படியே இருக்கட்டும்.
என்ன இரு, நான்
இரு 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 இரு.
ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம்.
சொன்னதுக்கு அப்புறம் இங்க கரண்டி இப்படி இருக்கட்டும், அங்கே இருக்கட்டும், கரண்டி இப்படி வச்சிரு.
ம் ம்
இப்போ உன் கையை தான் தெரியும்.
நான் 3, நான் இப்ப 3ன்னு சொன்ன உடனே வச்சுட்டு எடுத்துடுறேன், கரண்டி எடுத்துடுறேன். ஓகேவா?
சாப்பிட்றீன்னு சொல்ல வேண்டாம்.
3 2 ஏய்
ஏ
வந்து வந்து.
1 சொல்லிக்கிறேன். 3 2 1.
ஏ ஏ வேண்டாண்டி, போதுண்டி. இங்க பாருடி, நான் அவ்வளவா சாப்பிட மாட்டேன். தூக்கிட்டேன், கொண்டா கொண்டா, இந்த உருண்டை பிடிக்கேன். ஏன்னா நான் என்ன சொல்லணும்? இந்த பாருடி, அவ்வளவா சாப்பிட மாட்டேன்.
ஏய் நான் ஆளு தாண்டி பார்க்க இருப்பேன், நான் அவ்வளவா சாப்பிட மாட்டேன், லைட்டா தான் ஃபுட் எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ இரு,
இது 3 சொன்னதுக்கப்புறம் வச்சா போதும்.
ஆளே ஒன்று
ம்
தூக்கி பிடி.
அழகராஜா.
1 2 3.
இப்படி தூக்கி பிடி, அப்படியே தெரியும். ஏய் ஏய், என்னடி லூசு, நான் அவ்வளவுலாம் சாப்பிட மாட்டேன்டி. என்னைக்குமே நான் லைட்டா தான் ஃபுட் எடுத்துக்குவேன். ஆளு பார்க்கவே ஊதி போயிருக்கேன், சாப்பாடு ரொம்ப கம்மிடி. சரி வச்சுட்ட போ, வேஸ்ட் பண்ணக்கூடாது.
அப்படி சொன்னீனாவே அடுத்து இந்த மேட்டருக்கு தான் வரப்போறன்றது ஆடியன்ஸுக்கு புரிஞ்சிரும். அப்படி புரியக்கூடாது. ஏய் என்ன இப்படி எழுதி வச்சுட்ட அப்படின்னு ஒரு பாட்டம் சொல்லு. ஏய் என்ன இப்படி எழுதி வச்சுட்ட, நான் ஆள் பார்க்கத்தான் இப்படி லைட்டா தான் சாப்பிடுவேன்றதோட நிறுத்து.
அதோட முடிச்சு. ஓகே ஓகே, இரு, தூக்கி பிடித.
வள வளன்னு பேசாத, இரு வரேன். தூக்கி எல்லாம் அது கரெக்டா நார்மலா தான் தெரியுது. தூக்கி உன் முகத்துக்கிட்ட வந்துருது.
சரி தங்கம்.
இரு, இங்க பாக்க, அங்க பாரு. 3 2 1.
ஏய் என்னடி இப்படி அள்ளி வச்சுட்ட? நான் ஆளு தாண்டி ஊதி போயிருக்கேன், இவ்வளவுலாம் சாப்பிட மாட்டேன், லைட்டா தான் சாப்பிடுவேன். என்னடி?
இரு, அப்படி விட்டுரு. சாப்பிடுவேன்னு சொல்லி முடிச்சாச்சு. அப்ப அதுக்கு உடனே நீ இங்க சாந்தா பாத்துக்கிட்டு இருக்கிற
ம்
ஒரு நக்கலா அதை வச்சுட்டு அப்படின்ட்டு இங்கிட்டு திரும்பணும்.
ம்
இருங்க இருங்க, இந்த என்னோட டேக்கை மட்டும் டெலீட் பண்ணிருக்கேன்.
ம்
இப்ப எடுத்ததை இப்ப வை, மறுபடியும் நான் ஆக்ஷனோட சொல்றேன். 1 3 சொல்லுங்க.
3 2 1.
ஏய் ஏய், என்னடி இப்படி அள்ளி வச்சுட்ட? நான் இவ்வளவுலாம் சாப்பிட மாட்டேன், லைட்டா தான் சாப்பிடுவேன். ஆளுதே பார்க்க ஊதி போயிருக்கேன்.
என்னது என்ன சொன்னப்ப? சொல், முன்னாடி சொல்ல வேண்டியது பின்னாடி சொல்லியிருக்க, பின்னாடி சொல்ல முன்னாடி சொல்லியிருக்க.
சரிந்தா ஊதி போயிருக்கேன்.
ஆளு தாண்டி ஊறி போயிருக்கேன், ஆனா நான் ஃபுட்டு வந்து லைட்டா தான் எடுத்துக்குவேன் அப்படி சொல்லு.
சரி.
இரு. 3 2 1.
ஏய் என்னடி இப்படி அள்ளி வச்சுக்கிட்டு இருக்கிற? நான் இவ்வளவுலாம் சாப்பிட
ஆஹா, ஏ ஏன்னு நீ போடவே மாட்டேங்கிற ஏன்?
போட்டேனே.
இல்ல ஏன்னு சொல்லி என்னடின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நீ இதே வைக்கிற.
ஏம்மா
3 சொன்னே வச்சிரு.
ம்
நரம்பு தளர்ச்சி.
இரு வர, இரு வர, நரம்பத்தை வச்சு.
உங்க அம்மாவுக்கு என்னென்ன இருக்கு, நீ ஒண்ணுன்னா சொல்லி கிளப்பி விடுறாத. கண்ணு போச்சு காது போச்சு.
நரம்பு தளர்ச்சி.
ம்,
ஐயோ, கொஞ்ச நாள் இருந்தீன்னா உன்னை பத்தி பண்ணுவேன்.
அப்படிதான்
பல ரகசியங்கள் வெளில வரும் போல இருக்கு.
உன்னை வச்சு
நல்லா வளர்த்திருக்கேன் அவனைய.
ஏ நரம்பு.
உன்னை உள்ள, அதாவது குழந்தைங்க என்னைக்குமே உண்மையை சொல்லணும்னு சொல்லி வளர்ப்பாங்க.
இப்ப
என்னப்பா?
ஆமா.
அது பிசாசு பொருந்தாது, குட்டி பிசாசு.
சரி, சாலை ஒழுங்கா போட்டுரு. ம், அங்கனக்குள்ள வை, இங்கனக்குள்ள வை.
ம்
அப்படி வச்சு.
அட இரு.
இரு, நான் சொன்னதுக்கு அப்புறம் கமுத்தா போதும்.
3 சொன்னோட டப்புன்னு போட்டுறேன்.
ஆ, 3 2 1.
ம்
ஏய் என்னடி இப்படி அள்ளி வச்சுட்ட? நான் இவ்வளவுலாம் சாப்பிட மாட்டேன். ஆளு குண்டாதான் இருக்கேன்னு சொல்லணும் ஃபர்ஸ்ட்.
ஆள் குண்டாதான் இருக்கேன்.
ஆளு பார்க்க தாண்டி குண்டா இருக்கேன், சாப்பாடு லைட்டா தான் எடுத்துக்குவேன்.
ஃபுட்டு நீ இங்கிலீஷ்ல சொல்லணும், அதுதான்.
ஓ, ஃபுட்டு லைட்டா தான் எடுத்துக்குவேன்னு சொல்றேன்.
அப்படிதான். ஏய் என்னடி இப்படி வச்சுட்ட?
அத கரெக்டா இருக்கணும்.
ஆளு தாண்டி நான் பார்க்க குண்டா
சுஜி.
குண்டா இருக்கேன்,
இருக்கேன்னு சொல்ல, ஆளு தாண்டி பார்க்க நான் பூசுன மாதிரி இருக்கேன், பூசுன மாதிரி இருக்கேன்.
புஷ்டியா இருக்கேன்னு சொல்லு.
புஷ்டி புஷ்டியில புஷ்டி வந்துரும்.
ஆனா ஃபுட்டு வந்து லைட்டா தாண்டி எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்து.
ஓகே ஓகே.
எடுத்து கடிக்க ஆரம்பிச்சிடாத. சொல்லிட்டு நிறுத்துக்கு.
தட்டுல இருந்தாலே கடிக்க தோணுமே.
கடிக்க தோணும் உனக்கு எடுத்து வாய்க்குதான் போகுது மெயினா.
ஐயோ.
ம்,
வலிக்குது.
கரண்டி இருக்கட்டும்.
உட்காந்து.
1 2 3.
ஏய் என்னடி இப்படி அள்ளி வச்சுட்ட? இந்த பாருடி, ஆளு பார்க்கவே பூசு நாப்புல இருக்கிறேன், ஆனா ஃபுட்டு லைட்டா தான் எடுத்துக்குவேன்
இப்போ நீ என்ன தெரியுமா, அதாவது இப்படி பார்க்கணும்.
ம்
அதாவது ஓன்லாம் சொல்லக்கூடாது.
ம்
ம்,
அப்படின்ட்டு டக்குனு சட்டி இப்படி பாரு, இப்படி திருப்பி பாரு.
ம் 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 ம்.
சட்டியை தூக்கி இப்படி கையை பிடிச்சிக்கணும். சட்டியை இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி பார்த்துட்டு திருப்பி அவளை பார்க்கணும்.
அப்போதைக்கு நான் கழிப்பேன்.
நான் இங்க உன்னை பாக்குறதா, அங்க அவளை பாக்குறதா?
அப்ப கடிச்சுக்கிட்டு இருக்கணும். எந்த பக்கம் நீ
கேமரா
இப்படி வைக்கிறியா?
திரும்பவே கூடாது.
இப்படி இங்க இப்ப உன்னோட காய்ச்சி இருந்தா அப்படின்ட்டு இப்படி பார்த்து இந்த சட்டி இப்படி தூக்குற, இப்படி தூக்கணும்.
ம் ம். ஓ சாரி சாரி. ம், இப்படி உன்னை பார்க்கணும்.
இப்படி தூக்கி இப்படி
ம்.
அம்மா ஒன்றும் இல்லை.
இது மெதுவா செய்யணும்.
இந்த
இந்த ஒன்னு ஒன்னு ஆக்ஷனையும்
ஆ
உன்கிட்ட தான் ஃபினிஷிங்கு,
பொறுமையா செய்யணும்.
ஓகே.
உனக்கு தான் மெயின் ரோல் இதுல.
நான் சொல்ல சொல்ல நீ பார்த்தா போதும்.
ம்
நான் சொல்ல சொல்ல பாரு.
நீங்க டக்குன்னு பாருங்க.
பாத்திரம் தீஞ்சா எப்படி
இப்போ விட்டுரு.
ம்
தூக்குவீங்க அந்த மாதிரி தூக்குங்க.
ம், இரு. 3 2. இப்போ அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், பார்த்துக்கிட்டு டக்குன்னு என்ன செய்யணும்?
ம் ம்
அப்படி அப்படி முன்னாடி இருந்து பின்னாடி வந்துட்டு
அப்படி போகணும்.
ம்.
இப்போ இந்த இப்போ நான் நீ தான் உன்னை தான் பார்க்கணும் வச்சுக்க, சாந்தான்னு வச்சுக்க.
ம் ம்
பார்த்துட்டு
ம்
இப்படி கீழே பார்க்குறேன். கீழே பார்த்துட்டு இந்த சட்டி அப்படி தூக்குறேன்.
ம் ம். ஓகே.
தூக்கிட்டு பொறுமையாக அப்படி வைக்கிறேன்.
ம் ம்
திருப்பி இப்படி சாந்தாவை பார்க்குறேன். சாந்தாவை பார்த்துட்டு அப்படியே நேராக இதில் பார்க்கும்போது சாந்தா மென்னுக்கிட்டே இதில் வைக்கிறான்.
ம்.
அப்போ நான் சொல்லுவேன், அப்படியே வைங்கன்னு சொன்னதால நான் எடுத்துக்கிட்டே தான் இருப்பேன்.
நான் லாஸ்ட்ல ஏதாவது டைலாக் பேசி நீங்க வைங்க எல்லாம் சொல்ல வேண்டாம், அவ பார்த்து
ம்
இல்லை, அது கன்ஃபியூஸ் பண்ணேன்.
முடிச்சுட்டோம்.
இது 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 ஃபர்ஸ்ட் முடிச்சிருங்க, அதை வைக்கிறது.
ம் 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 இரு.
அதுக்கப்புறம் நீங்க அதை பண்ணுங்க.
இப்போ முகத்தை இங்கே பார்த்துக்கிட்டே இருந்த மணிக்கு பேக்கில் கொண்டு போகிறேன். என்ன?
ம்
3 2 1. இரு. இப்போ பார்க்காத, நீங்கள் பார்த்துட்ட.
ம் ம்.
இப்போ சாந்தா கடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இரு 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 இரு.
இதுதான் சிரிப்பு வருது. இந்த மூஞ்சியை கிழிச்சது சிரிப்பு வருது.
அதான் நான் இன்னும் அதுக்கு எடுக்க தெரியல அவருக்கு.
ஆ ஆ.
ஆனா இங்க வரல, தெரியல தெரியல.
அதை எடுத்து
டக்குன்னு கொஞ்சம் கேமரா இங்கிட்டு திருப்பணும், அவ்வளவுதான்.
அப்படி
அப்படி திரும்பி பாருங்க. இதுதான் நல்லா சிரிப்பு வருது. இந்த தின்னு இதுதான் நல்லா இருக்குது. அவ கிழிச்ச கிளிய நீங்க என்ன பண்ணீங்க, இப்படி வச்சுட்டு நான் தள்ளுற பாருங்க. அது அப்புறம் கேமரா லைட்டா திருப்புங்க, அவ்வளவுதான்.
இங்க போங்க,
நான் ப்ளூ பர்ஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆ.
இந்த பொசிஷனுக்கு போங்க. இதெல்லாம் டைமிங்ல தோணும் எனக்கு, தோன்றதை அப்படியே விட்டுறணும். அது மாதிரி லைட்டா நான் லாஸ்ட் பஞ்சு பேசும்போது அந்த குஞ்சை அப்படியே வச்சிருக்கணும்.
ஆ.
என்ன ரைட்டு, அங்க போங்க.
ம்.
இப்ப என்ன செய்யணும்?
இப்படி புடிங்க, இழுக்கிறத
இப்ப நான் இழுப்பேன்.
ரெண்டு பேர்த்தையும் தெரியாது, தனித்தனியா தான் தெரியும்.
ஏன் தங்கம் இல்ல, அடிபட்டுச்சுன்னா கண்டுக்காத, கோச்சுக்காத, லைட்டா தான் கைப்படும்.
இல்ல, இழுக்கும் போது இப்படி மூஞ்ச காட்டுதா ராஜா, லைட்டா இப்படி. ஆ. ஆத்தாடியோ, குட்டி ராஜா வாக்குறான்.
இல்லடி தாங்க.
இங்க இருந்து இங்க வரைக்கும் எப்படி கை போகும்?
இல்ல இழுக்க நீ அடிக்கலாம் வேணாம், அது மூஞ்சில இப்படி இழுக்கிற ஸ்பீடே வந்து.
யோ இல்ல, இந்த சட்னியாவது லைட்டா படணும்.
நீ இழுத்தது நல்லா இருக்கு,
எங்க
ஆ.
அது அதுல தெரிக்கிற மாதிரி லைட்டா விடு. நீ இப்ப பாடு. ஏ கண்ணில் போட்டு தெரிச்சு விட்றாம.
ஆமா.
இல்ல இல்ல, பயம் இல்லாம இரு.
ம்.
இரு
டக்குன்னு இப்படி
அம்மா வேணா சோடா பொட்டி
இரு இரு.
இவ பயங்கரமான
போட்டுக்கோங்க.
ஆமா, அடுத்து 3 2.
ஆளாச்சே.
சிரிக்காத,
இங்க பார்த்து அவளை பார்த்துக்கிட்டே இரு.
கண்ணுல படும்டி.
படாதே.
ம்.
இப்படி கீழே பாருங்க.
ம்.
இப்படி வந்து என்னடி தங்கம், அதுக்கு தான் நான் சொன்னேன்,
சரி செட் ஆகலையே.
அந்த ஷார்ட் எடுத்துட்டீங்களா?
பயப்படாத.
அது நான் எடுத்துட்டேன்.
ஆ
ஆனா ஓ மேல தெரிக்கிற மாதிரி தெரியணும்ல.
உன் மேல தெரிக்கணும்.
அது அது ரொம்ப லைவா இருந்தது அது.
இல்ல இல்ல, நீ என்ன தெரியுமா, இப்ப நீ வந்து
தெரிச்ச
ஆ ஆ
எப்படி வச்சிரு.
உடனே இப்படி எடுத்தது இப்படி தொட்டு இப்படி பாரு.
ஆ
இந்த நக்கி பாருங்க.
நான் கீழே பார்க்க வேண்டாம். இங்க இப்படி எடுத்து இங்க இப்படி தொடச்சி இப்படி பாரு,
கண்ணு
ஆ சரி. ஆ ம் ம்.
பார்த்துட்டு இப்படி பாரு, புரியுதா?
ஆ சரி போடு
ஆக்ஷன் மறந்துடாத.
போடு.
இருடி தங்கம், என்னையவே பாரு, என்னைய பாரு. இப்படி எடுத்து சும்மா
நீ கண்ணத்துல தானே பட்டுச்சு?
கணத்துல பட்டதையும்
கண்ணத்துல பட்டதுதான் வேணாம், நெஞ்சில பட்டதுலாம் வேணாம். கண்ணத்துல பட்டதுதான் நமக்கு சில்லுன்னு தெரியும்.
கன்னத்துல போட்டு இங்க விழுந்தது நல்லா
அம்மா
விழுந்தது தெரியுது.
தெரியுது.
கழுத்துல இருக்கு, கழுத்துல.
ஆ
விழுந்த பீஸ் விழுந்தது நல்லா தெரியுது.
இப்படி லைட்டா எடுக்கணும். இப்படி புடிச்சுக்கிட்டு இப்படி எடுத்தீங்கன்னா தெரிய போறது கிடையாது.
சரி சரி. ஆ
3 2 1. நீ கை வந்துச்சு.
ஐயோ, எத்தனை வட்டம் இதுவும் போகும். தங்க பிள்ளை சாரி, சோத்துல
போடு போடு போடு.
ஒரே ஷாட் எப்படியாவது எடுத்துருப்பா.
ஆ ஆ நீ இது பிளேட்லாம் இங்கிட்டு வை சந்தா.
இவன் இன்னைக்கு குழம்பு எச்சு குழம்பு வச்சு ஆட்டி எப்படி ஆரம்பிக்கணும்?
இன்னி போய் புருஷனே அடி வாங்க போறோம்.
ஆமா சும்மா எதுக்கு பிரச்சனை கிடையாது. அது சுப்புலட்சுமி அடிச்சா பத்தாது.
அடிச்சு அடிச்சு நம்ம
இது சாந்தான் தெளிக்கிறது பரவாயில்ல.
ம் 3 3 2 1.
பேசாத பேசாத.
போது போது போது. அப்படியே சிரிக்கிற நல்லா இருக்கு, சிரிக்கிற சூப்பரா இருக்கு.
சூப்பர் சூப்பர்.
அப்படியே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அது நல்லா இருக்கு. அதை எடுத்துச்சு, எடுத்து பாத்துருச்சா?
வந்து தொலைங்க.
அம்மா கரை நல்லது.
இருடி, இன்னும் இருக்கு.
இப்படியே கையில வச்சுக்கிட்டு ஒரு முறை அப்படி முறைடி
கையை அப்படி வச்சுட்டு இப்படி முறைச்சிட்டு
இங்க பாருங்க,
ம்
அப்படின்னு
எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா?
இரு இரு முறைச்சிட்டு
ம் ம்
அப்படியே
அப்படியே கீழே பார்க்கணும்.
ம்
கீழே பார்த்துட்டு இதுல போட்டு பார்த்துட்டு,
கீழே பார்த்து இதுல போடு.
ம்
ஆனா நீ இத பார்த்துட்டு தான் இங்க பார்த்துச்சு. அதுக்கப்புறம்
ஆனா இதுதான் சிரிப்புன்னு எல்லாரும் நினைப்பாங்க. இதுக்கப்புறம் தான் நீ ட்விஸ்ட்.
இப்ப கீழே போட்டுட்டு
ம்
என்னைய பாரு, நான் எலும்பு மறுபடியும் என்னைய பார்க்கணும்.
சாந்தாவை பார்க்கணும். அப்ப எலும்பை கடிச்சு
இதெல்லாம் எனக்கு தெரியாம மறுபடியும் கடிச்சிட்டு மறுபடியும் வராது, பயப்படாத.
ம்
இதை இப்படி சட்டியில போட்டுக்கிட்டே போட்டுக்கிட்டே அப்படி என்னை முறை,
ம்.
இரு. 3 2 1.
என்னைய முறைச்சுக்கிட்டே போடணும் முடியும்.
இங்க நீ போட்டுட்டு முறைக்கிற,
தண்டி முறைச்சு தண்டி போட்டேன். ம் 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 சரி சரி.
இங்க இப்படி பார்த்துட்டு இருந்தா அப்படி.
பார்த்துக்கிட்டே போடு.
ம்.
3 2 1.
ம், என்னைய காமிங்க. எடுபட்ட சிரிக்கி இந்த காரமா வச்சிருக்காங்க. ஒரு வாய் வைக்கல ஊத்துது. எல்லாம் எப்படி திருப்பாங்க?
மா முகத்தில் கரை.
முடிச்சா?
முடிஞ்சுச்சு.
ஆ? பாத்துக்கோங்க.
வா.
முகத்துல அடி வாங்கியாச்சு, சேத்துல அடி வாங்கியாச்சு.
வா.
எங்க காமெடி.